சில சமயங்கள்ல பிரச்சனைகள் ரொம்ப சிக்கலா காம்ப்ளிகேட்டடா இருக்கும். நாமளும் அது ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளுடைய பெஸ்ட் எஃபர்ட்ஸ் எல்லாம் போட்டு கத்துக்கிட்ட வித்தையெல்லாம் இறக்கி நம்ம அதுக்கான தீர்வை தேடிக்கிட்டு இருப்போம். ஆனா அந்த பிரச்சனைக்கான தீர்வு அப்படிங்கிறது பார்த்தா கடைசியில ரொம்ப சர்வசாதாரண ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயமா இருக்கும். நாம ரொம்ப கஷ்டப்பட்டு தேடிட்டு இருப்போம். ஆனா அது பார்த்தா ரொம்ப சிம்பிளான ஒரு தீர்வு இருக்கும். நாம அதை விட்டுட்டு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம். இது எப்படி, இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அழகான ஒரு akbarbirbal கதையை தான் இன்னைக்கு நம்ம பதிவுல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். அந்த ஊர்லயே மிக பிரபலமான வணிகர் ஒருத்தர், ரொம்ப செல்வ சீமானவர். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான மாளிகையில இவருடைய வீடும் ஒண்ணு. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான மாளிகையில வீட்டுக்குள்ளேயே வந்து குளம்லாம் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாளிகையில வாழக்கூடிய ஒரு செல்வ சீமான் மட்டும் இல்ல, அரசர்கிட்டையும் அந்த அரசவையிலும் ஒரு நல்ல ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு பெருமனிதரும் ஒரு பெரிய மனிதரும் கூட அவர். அப்படி அந்த செல்வந்தருக்கு ஒரு நாள் தன்னுடைய வீட்டுல அந்த குளத்துல குளிக்கும் போது என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னுடைய நகைகள் எல்லாம் கழட்டி ஒரு துணியில வச்சு மூட்டையா கட்டி ஒரு ஓரத்துல வச்சுட்டு இவர் அந்த குளத்துல தன்னுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய குளத்துல இறங்கி ரொம்ப ஆனந்தமா குளிச்சுக்கிட்டு இருக்கார். நல்ல ஆனந்த குளியல் எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து திருப்பி நகைகள் எல்லாம் எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு பாக்குறப்போ அந்த நகைகள் அவர் போட்டு வச்சிருந்த மூட்டையா கட்டி வச்சிருந்த அந்த மூட்டையை காணோம். இந்த வணிகர் வந்து வீடு முழுக்க தேடி பார்க்கறார். அந்த நகை எங்கேயுமே கிடைக்கல, அந்த பொட்டலம் எங்கேயுமே கிடைக்கல. இவர் இந்த குளம் வந்து ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய குளம், அதனால அவர் வீட்டுலதான் கழட்டி வச்சுட்டு குளிச்சாரு. வெளியே இருந்து யாரும் வந்து அந்த நகைகளை எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. அப்போ வீட்டுல இருக்கக்கூடிய பணியாளர்கள் யாரோ ஒருத்தர் தான் இது எடுத்திருக்காங்கன்னு அவருக்கு தெரியுது, அவருக்கு தோணுது. அதனால வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை வேலைக்காரங்களையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. யாரும் நாங்க எடுக்கல அப்படின்னு தான் சொல்றாங்க. யார் எடுத்தது? இவங்கள யாரோ ஒருத்தர் தான் எடுத்திருக்காங்க, வெளியாட்கள் யாரும் வந்து எடுக்க வாய்ப்பு இல்லை, இவங்கள யாரோ ஒருத்தர் தான் செஞ்சிருக்காங்க. பட் இது யாரு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல இந்த செல்வந்தரால. அதனால இந்த பிரச்சனைய அரசர்கிட்ட கொண்டு போய் தீர்வு கேட்க முடிவு பண்றாரு அந்த செல்வ சீமான். அரசர்கிட்ட இந்த கேஸ் வந்ததும் அவர் டீடைல்ஸ் எல்லாம் கேட்டுட்டு பீர்பால் கிட்ட இந்த கேஸை அசைன் பண்றாரு. பீர்பால், நீ இதை பார்த்துட்டு இந்த நகையை வந்து ரெக்கவர் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி பீர்பால் கிட்ட ஒப்படைக்கிறாரு. பீர்பால் வந்து அந்த டீடைல்ஸ் எல்லாம் கேட்டுட்டு அந்த மாளிகையில இருந்த பணியாளர்கள், அந்த பணியாட்கள் கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேருக்கு மேல இருந்தாங்க. அவங்க அத்தனை பேரையும் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாத்துக்கும் என்ன பண்ணாருன்னா, கையில வந்து ஆளுக்கு ஒரு குச்சி கொடுக்குறாரு. ஒரே அளவு உயரம் உள்ள ஒரு குச்சியை எல்லாரு கையிலையும் கொடுக்குறாரு.
கொடுத்துட்டு எல்லாரும் கையில அந்த குச்சியை வாங்கினதுக்கு அப்புறம் சொல்றாரு, நான் உங்ககிட்ட கொடுத்துருக்கிறது வந்து ஒரு சாதாரண குச்சி இல்ல, அது ஒரு மேஜிக் வேண்ட், ஒரு மந்திர கோல் மாதிரி ஒரு மந்திர குச்சி. இந்த குச்சியை நீங்க எல்லாரும் வச்சு அன்னைக்கு உங்ககிட்டயே வச்சிருக்கணும். நாளைக்கு காலையில திரும்ப இந்த குச்சியை இங்க கொண்டு வரணும். அந்த நீங்க கொண்டு வரும்போது அந்த குச்சி வந்து யார் திருடனாங்களோ அவர்களுடைய குச்சி மட்டும் ஒரு அடி அதிகமாக வளர்ந்திருக்கும். அதை வச்சு நான் திருடனை கண்டுபிடிச்சிருவேன். இப்போ இந்த குச்சி எல்லாரும் நீங்க எடுத்துட்டு போயிட்டு நாளைக்கு இந்த குச்சியை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு பீர்பல். இப்ப அந்த குச்சியெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு சொன்ன மாதிரி அந்த வேலைக்காரங்க எல்லாரும் அடுத்த நாள் அந்த குச்சியை கொண்டு வர்றாங்க. அந்த அவங்ககிட்ட இருந்து அவங்க கொண்டு வந்த குச்சிகள் எல்லாத்தையும் நேரா முன்னாடி அடுக்க சொல்றாரு பீர்பல். அதை அடுக்கி பார்க்கும்போது ஒரே ஒரு குச்சி வந்து ஒரு அடி உயரம் குறைவாக இருக்கு. அந்த குச்சியை கொண்டு வந்தவன் தான், அந்த குச்சி யாருக்கிட்ட இருந்துச்சோ அவன்தான் திருடன் அப்படின்னு சொல்லி பீர்பல் கண்டுபிடிச்சிடறாரு. அவனும் வேற வழி இல்லாம அந்த உண்மையை திருட்டை ஒத்துக்கொள்கிறான். இந்த நகையை காணோம், அதுல ஒரு 5-6 பேர் சஸ்பெக்ட், அதுல யார் எடுத்திருப்பாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் ஒரு சிக்கலான ஒரு விஷயம்தான். ஆனா அதுக்காக அந்த 5 பேரையும் ஒரு பிசிக்கலா டார்ச்சர் பண்ணி மிரட்டி அந்த யார் எடுத்தது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதை விட ரொம்ப சிம்பிளான விஷயம், மென்டலா அவங்க கிட்ட இருக்கிற அந்த இன்ஸ்டெபிலிட்டியை யூஸ் பண்ணிக்கிறது தான். ஏன்னா என்னைக்குமே தப்பு செஞ்சவங்க கிட்ட அந்த மென்டல் இன்ஸ்டெபிலிட்டி ஒண்ணு இருக்கும், அவங்ககிட்ட ஒரு பதட்டம் இருக்கும். அதைத்தான் பீர்பல் இங்க செஞ்சாராம். அவன் தப்பு பண்ணவங்க கிட்ட அந்த பதட்டம் இருக்கும், அந்த குச்சி வளர்ந்துரும் அப்படின்னு நம்ம அவனுக்கு தெரியும். அதனால அவன் கண்டிப்பா அதை ஒரு அடி வெட்டுவான் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். இதுவே ஒரு நிதானமானவனாக இருந்தா என்ன யோசிச்சிருப்பான் அப்படின்னா, கொடுத்த பீர்பல் அந்த குச்சியை கொடுத்த உடனே அது என்ன உயரம் இருக்கு, அடுத்த நாள் அந்த குச்சி வளர்ந்துருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு ஒரு முடிவு பண்ணியிருப்பான். ஆனா அந்த நிதானம் அவங்கிட்ட இருக்காது. அந்த இன்ஸ்டெபிலிட்டி தான், அந்த நிதானம் தான் நமக்கும் அவனுக்கும், அதாவது குற்றத்தை கண்டுபிடிக்கிறவனுக்கும் குற்றம் செஞ்சவனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அந்த நிதானத்தை தான் பீர்பல் தன்னுடைய அட்வான்டேஜா யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த குற்றத்தை சால்வ் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ ஒரு கம்பெனி, ஒரு கார்பரேட் கம்பெனில இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வரும்போது நாம அதுக்காக அவங்க மேல ரொம்ப ஒரு ப்ரெஷர் போட்டு அவங்கள கார்னர் பண்ணி இவ்வளவு தூரம் ரொம்ப ரிஸ்க் எடுக்கலாம் தேவையே இல்லை. நாம இந்த மாதிரி கொஞ்சம் இமோஷனலா அவங்கள அன்செட்டில் பண்ணனாலே நமக்கு அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைச்சிரும். நான் சொன்ன மாதிரி அந்த நிதானம் அப்படிங்கிறது தப்பு செஞ்சவன்ட்ட இருக்காது. அந்த தப்பு செஞ்சவனுக்கும் நம்ம ஒரு நான் அந்த தப்பை சரி பண்ண நினைக்கிறவனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வித்தியாசம்ங்கிறது அந்த நிதானம் தான். அந்த நிதானத்தை நம்மளுடைய அட்வான்டேஜுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டா பிரச்சனைகள் அப்படி ரொம்ப சிக்கலா தெரியக்கூடிய பிரச்சனைகள் ரொம்ப சிம்பிளா சால்வ் ஆயிடும் அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு சொல்லக்கூடிய ஒரு லெசன். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.